வணக்கம். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த ஏழு மாசங்கள்ல மட்டும் ஜப்பான்ல நாடு முழுக்க கரடி தாக்கி பன்னெண்டு பேரு இறந்து போயிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. சமீபத்துல ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சது இணையத்துல. ஒரு எண்பத்தி ரெண்டு வயது மூதாட்டி அவங்க வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு எங்க இருந்தோ ஒரு கரடி வருது, அவங்கள தாக்குது. அப்புறம் அந்த பக்கம் அப்படியே தப்பிச்சு போயிடுது. எதனால இந்த கரடி ஊருக்குள்ள வருது அப்படின்னா, அதுக்கு தேவையான உணவு இப்ப அங்க இல்ல. ரெண்டாவது எண்ணிக்கையும் பெருகி போச்சு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் கரடிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால உணவுக்காக அது ஊருக்குள்ள வருது. பள்ளிக்கூடங்கள், ரயில் நிலையங்கள், சூப்பர் மார்க்கெட்ஸ், ரிசார்ட்ஸ் இங்கெல்லாம் அது இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மலையடிவாரத்தை ஒட்டின கிராமங்கள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நிறைய கரடி நடமாட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வீடுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களால எதிர்க்கவும் முடியாது. ரொம்ப சுலபமா வீடு பூந்து எல்லாத்தையும் துவம்சம் செஞ்சு போட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு கவர்மெண்ட்டுக்கு. குறிப்பா இவாட்டே, அகிட்டா இந்த ரெண்டு பகுதிகள்லையும் தான் கரடி தாக்குதல்கள் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அதனால ராணுவ அமைச்சகத்தோட பேசி அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. ராணுவ வீரர்களை வச்சு இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம், அதுக்கு முன்னால சில குழுக்களை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான பிளான்ஸும் அவங்க பண்ணிட்டாங்க. கரடிகளை கூடுமான வரைக்கும் உயிருடனே பிடிக்கணும், வேற வழி இல்லாத பட்சத்துல துப்பாக்கியால சுடலாம், தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சட்டத்தை கொஞ்சம் திருத்திருக்காங்க. இதுக்காக அவங்க ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஒரு கமாண்டிங் ஆபீசர், அப்புறம் உள்ளூர் அதிகாரிகளோட எப்பவுமே தொடர்புலயே இருக்கிறதுக்கு தனியா ஒருத்தர், அப்புறம் துப்பாக்கி சுடுறதுல எக்ஸ்பர்ட்டான ரெண்டு பேரு, இந்த மாதிரி ஒவ்வொரு வட்டாரத்திலும் ரெண்டு ரெண்டு குழுக்கள் இருக்கு. இவங்க எல்லாருக்கும் வந்து ராணுவமும் ஹெல்ப் பண்ணும். அவசர கால துப்பாக்கி சூட்டுக்கு அனுமதி எல்லாம் கேட்டுட்டு இருக்க தேவையில்லை, காவல்துறையே துப்பாக்கி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ஆர்டரும் அவங்க போட்டிருக்காங்க. இதுல இராணுவத்தினரோட வேலை என்னன்னா, அவங்க துப்பாக்கி பயன்படுத்த மாட்டாங்க, ஆனா உள்ளூர் வேட்டைக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் உணவு பொறிகள் அமைக்கிறதுல உதவி செய்யறாங்க. பிடிப்பட்ட அல்லது இறந்து போன கரடிகளை அங்கிருந்து எடுத்துட்டு போறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. காலநிலை மாற்றம் காரணமா ஏகான்ஸ், பீச் நட்ஸ் இந்த மாதிரியான கரடிகளோட இயற்கையான உணவு கிடைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. இந்த நவம்பர் மாசத்துல இன்னும் கரடி தாக்குதல்கள் அதிகமானாலும் ஆகலாம் அப்படின்னு கெஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா குளிர்காலத்துக்கு முன்னால அது தீவிரமா உணவு வேட்டையில இறங்கும், அப்ப இன்னும் கூட நிறைய அது ஊருக்குள்ள வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்களாம். இந்த பிரச்சனையில இருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக ஜப்பான் அரசு மக்களுக்கு சில கைட்லைன்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் பெப்பர் ஸ்ப்ரே யூஸ் பண்றது. இந்த பெப்பர் ஸ்ப்ரே நார்மலா இருக்கிறத விட ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை ஸ்ப்ரே பண்ணும்போது தப்பி தவறி ஸ்ப்ரே பண்றவங்க கண்ணுல பட்டுச்சு கண் பார்வையே பறி போயிடும், அவ்வளோ ஹெவியானது. அதனால அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
மனுஷனுக்கு எப்படி கரடியை பார்த்தா பயமோ, கரடிக்கும் மனுஷனை பார்த்தா பயம்தான். ஆனா ஒரு தற்காப்புக்காக அது முதல்ல கையை தூக்கிடுது. அதே மாதிரி குட்டிகளோட வர்ற கரடிகள் தங்களுடைய குட்டிகளுக்கு ஆபத்து ஏற்படுமோ அப்படின்னு நினைச்சுதான் மனுஷனை தாக்க தொடங்குது. அப்புறம் உணவை பாதுகாக்கிறதுக்காகவும் அது தாக்குதல்ல ஈடுபடுது. பெரும்பாலும் மனிதர்களை தவிர்த்துட்டு போகவே கரடிகள் விரும்பும். கரடியோட நகங்களோட நீளம் ரொம்ப ஜாஸ்தி, ஆறு அங்குலத்துக்கும் அதிகம். சிங்கத்துக்கு அப்புறம் கர்ஜனையில் இரண்டாம் இடம் பிடிப்பது கரடி. கரடியை பத்தி இவ்வளோ டெரரான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கொஞ்சம் சுவாரஸ்யமான சில விஷயங்களை பார்க்கலாமா? நம்மளை பொறுத்த வரைக்கும் கரடி அப்படின்னு சொன்னா டெடி பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த டெடி பேருக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான தியோடர் ரூஸ்வெல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷம் ஒரு கரடி வேட்டைக்கு போறாரு மிசிசிபியில. காயமடைஞ்ச ஒரு கரடியை பிடிச்சு மரத்துல கட்டி வச்சு இந்த கரடியை சுடுங்க அப்படின்னு அவருடைய நண்பர்கள் கூட போனவங்க எல்லாம் சொல்றாங்க. அவர் வந்து சேச்சே அது ரொம்ப தப்பு, அதுவே பாவம் அப்படின்னு சுட மறுத்துடுறாரு. இந்த விஷயம் நாடு முழுக்க பரவுது. மேகசின்ஸ்ல எல்லாம் இதை கார்ட்டூனா கூட வெளியிடுறாங்க. அதுல பார்த்தா ரொம்ப பாவம் போல ஒரு கரடி, குழந்தைத்தனத்தோட, நிஜத்துல இருக்கிற அந்த டெரர் லுக்கெல்லாம் இல்ல, அந்த மாதிரி அந்த கார்ட்டூன் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. அதை இன்ஸ்பிரேஷனா வச்சு மோரிஸ் மிஸ்டோம் அப்படிங்கிறவரு அவரோட ஒய்ஃபோட சேர்ந்து ஒரு பொம்மை தயாரிக்கிறாரு. பஞ்செல்லாம் வச்சு அழகா குழந்தைத்தனமா ஒரு கரடி பொம்மை செஞ்சு டெடிஸ் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கிறாரு. ஏன்னா டெடி அப்படிங்கிறது ரூஸ்வெல்ட் அவர்களோட செல்ல பெயர். அதற்கு பிறகு மிஸ்டோம் ஒரு டாய் கம்பெனி ஆரம்பிச்சு நிறைய பொம்மைகள்லாம் செஞ்சு இந்த டெடி பேர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது. பொதுவா நம்ம ஊர்ல வந்து சிவபூஜையில் கரடி நுழைஞ்சது போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எப்படி அந்த வாக்கியம் வந்தது அப்படின்னு தேடி பார்க்கும்போது கரடிகை அப்படிங்கிறது ஒரு வாத்தியமா. சிவபூஜை செய்யும் போது அரசர்கள்லாம் அந்த காலத்துல கரடிகை அப்படிங்கிற வாத்தியத்தையும் ஒலிக்க செய்வாங்களாம். அது தோல் கருவி அப்படின்னு சொன்னாங்க. சோ சிவபூஜையில் கரடிகை அப்படிங்கிறது தான் சிவபூஜையில் கரடி நுழைந்தார் போல அப்படின்னு காலப்போக்குல மாறி போச்சாம். எனக்கு ஆனா நல்ல ஞாபகம் இருக்கு. என்னுடைய சின்ன வயசுல எல்லாம் இந்த கரடியை பிடிச்சிட்டு வந்து தெரு தெருவுக்கு கூட்டிட்டு வருவாங்க. அந்த கரடி வந்து மந்திரிச்சு தாயத்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க. அப்பெல்லாம் கரடியை பத்தி இவ்வளவு விபரீதமான விஷயங்கள் தெரியாது. ஆனா ஒண்ணு, எவ்வளவு மூர்க்கமான விலங்கா இருந்தாலும் கூட அதை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு மனுஷன் ஒரு டெக்னிக்கை வச்சிருக்கதான் செய்யறான் இல்ல? பேச்சுவாக்குல யூடியூப் சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை பின்னூட்டத்துல சொல்லுங்க. நன்றி.